தொழிற்கூடங்கள் வரிசையா இருக்கிற ஒரு தெரு. அந்த தெருவுல பொற்கொல்லன் கடையும் இரும்பு வேலை செய்யற கருமான் கடையும் அடுத்தடுத்து இருந்துச்சு. பொற்கொல்லன் சுத்தியலை வச்சு தங்கத்தை லொட்டு லொட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா சத்தமே வராது. இங்க கருமான் சுத்தியலை எடுத்து இரும்ப மெல்லமா அடிச்சா கூட அது ஓங்கி சத்தம் போடும், அலறும். ஒரு நாள் பொற்கொல்லன் கடையில இருந்து ஒரு தங்க துகள் காத்துல பறந்து வந்து கருமான் கடையில விழுந்துச்சு. அங்க ஒரே சத்தம். தங்கத்துகள் அங்க விழுந்து கிடந்த இரும்பு துகளை பார்த்து, எங்களையும் தான் அந்த பொற்கொல்லன் சுத்தியலால அடி அடின்னு அடிக்கிறான், நாங்க அலறதே இல்ல. ஆனா கருமான் அடிக்கும் போது நீ ஏன் இப்படி சத்தம் போடுற அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த இரும்பு துகள் தங்க துகளை பார்த்து, நண்பா, உன்னை அடிக்கிற சுத்தியல் உன் சகோதரன் இல்ல, ஆனா என்ன அடிக்கிற சுத்தியல் என்னோட சகோதரன். எவனோ அடிச்சா அது பெருசா வலிக்காது, ஆனா நம்மவங்களே நம்மளை அடிச்சா வலி தாங்க முடியாது, அதனாலதான் கத்துறேன்னு சொல்லுச்சு. இந்த கதையில மாறல்னு எதுவும் இல்லைங்க. நம்மவங்க நம்மளை காயப்படுத்தும் போது வலிக்கிறது நமக்கு மட்டும்தான் ஏற்படுற உணர்வுன்னு கவலைப்படாதீங்க. வலிமையான இரும்புக்கே அப்படித்தான். இதுல நம்ம நிலைமைய பத்தி சொல்லணுமா என்ன?